அன்பான வணக்கங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும் இதான் நம்ம பார்க்குறோம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தா நீங்கள் kanni ராசியில் பிறந்திருக்கீங்க. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க துலாம் ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல. ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் வேணும்னா இதுக்குன்னு தனியாக என்னுடைய சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேன். கன்னிக்கும் துலாமுக்கும் ராசி பலன் பாருங்கள் விருப்பம் உள்ளவங்க. இங்கே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்படி இருப்பீங்க, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தமிழ் விசுவாவசு வருஷத்தில் கிட்டத்தட்ட 3 முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. சித்திரை 31ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தபடியாக வைகாசி 4ஆம் தேதி மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் கோச்சாரத்தில் இருக்காங்க, எந்த நட்சத்திரத்துலலாம் சஞ்சாரம் பண்றாங்க, அவங்க எங்கெல்லாம் பார்க்குறாங்க, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு மற்ற கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படியாகப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அதான் பார்க்குறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பாருங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் வேறொரு சந்தர்ப்பத்தில் நமக்கு கெடு பலன்களை செய்யும். இதே தான் ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் வேற கிரகம் நமக்கு தீமையை செய்யும். இதுதான் கிரகங்களுடைய குணாதிசயம். 9 கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், 9 கிரகங்களும் பாப கிரகங்கள் தான். அந்த அடிப்படையில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் முதல்ல உங்களுக்கான தைரியம், தன்னம்பிக்கை பெரிய லெவலில் கூடும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் இது வரைக்கும் கையில் பெருசாக பணம் இல்லாமல் இருந்துச்சோ இந்த வருஷத்தில் பணப்புழக்கம் உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். கையில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சவங்க, நல்ல ஒரு ஆடை ஆபரணம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இது எல்லாமே இந்த வருஷம் இருக்குது. அதே சமயத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. எனக்கு முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு தேவையற்ற செலவினங்களும் இந்த வருஷம் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் கடந்த காலங்களில் எனக்குன்னு சொத்து வாங்கணும்னு நினச்சேன், முடியலன்னு நினச்சிங்களோ இந்த வருஷம் வாங்குவீங்க. சொத்து மட்டுமல்ல, வீடு கட்டணும்னு நினச்சவங்க அல்லது வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு இறை அருளால் அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
நிறைய வீட்டு உபயோகப் பொருட்களும் இந்த வருஷம் வாங்குவீங்க. குறிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பணம் இல்லை, பொருள் இல்லை, எப்படி வாங்குவேன்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் லோன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் அவசியம் ஏதாவது ஒரு கடனை வாங்குங்க அல்லது கடனை கிரியேட் பண்ணுங்க. இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வருஷத்தினுடைய கிரக நிலைகள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படிப்பட்ட பலன்களை செய்யும். இந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தந்தால் நல்ல சேல்ஸ் வருமானம் இருக்குது. நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஆக அத்தனை பேருக்கும் இந்த வருஷத்தில் பரவாயில்ல. இந்த வருஷத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய சொந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையை யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க அல்லது சொல்லாதீங்க. இது பின்னாடி உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த காலங்களில் எந்த வேலை பார்த்தாலும் சரி அல்லது எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் பண்ணுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாம் இருந்தால் கூட ஏதோ ஒரு விரக்தி இருக்கும். இருந்தும் இல்லாத போல வாழ்றதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கும் கிரக நிலைகள். அதை நீங்கள் இப்பயே நான் முன்கூட்டியே சொல்கிறேன். இதையெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் மகிழ்ச்சியாக உங்கள் வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு பாருங்கள். கிடைச்ச வரைக்கும் எல்லாத்தையும் சந்தோஷமாக அனுபவிங்க. இதுதான் இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த வருஷத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, குறிப்பாக உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. என்னுடைய வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன்னா கிடைக்கும். வேலையில் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ கிடைக்குமான்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் வேலையில் எனக்கு என்னெல்லாம் நினைக்கிறேனோ அது அத்தனையும் கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் கேஸ் இருக்குது, வழக்கு இருக்குது, ஜெயிப்பேன்னா ஜெயிப்பீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ண செலக்ட் ஆவேனா செலக்ட் ஆவீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ரிசல்ட் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவேன்னா பாஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்தவங்களுக்கு ஃபேவரபுளான விஷயங்கள். பட் அதே சமயத்தில் இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். அதுலேயும் உங்களுக்கு உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், வைரல் ஃபீவர் வர்றதுக்கு, அதுலேயும் unidentified disease, scan, x-ray, ECG, எம்ஆர்ஐக்கெல்லாம் உங்களுக்கு வர்ற வியாதி கட்டுப்படாது. ஏற்கனவே உடம்புல டிசீஸ் இருக்கிறவங்க, குறிப்பாக டயபெட்டிக், ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அலர்ஜி, ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க, கட்டி கேன்சர் இருக்கிறவங்க அத்தனை பேரும் உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். நான் முதலே சொன்னேன், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று. ஒருவேளை கடன் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது அப்படின்னா நீங்கள் நோயினுடைய தன்மையிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு குறையும். இதுதான் இங்கே யதார்த்தமான ஒரு விஷயம். ஜோதிட சாஸ்திரமே ஹெல்த் அண்ட் வெல்த்து தான். உங்களுக்கு வெல்த்து கூடும்போது ஹெல்த் அஃபெக்ட் ஆகும். அதனால தான் லோனை கிரியேட் பண்ணுற சொல்கிறதுக்கு காரணம். இந்த வருஷம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸால் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தாலும் உங்களுக்கு அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, கடுமையான போராட்டத்துக்கு இடையில லைஃப்பில் இந்த வருஷம் உங்களுக்கு திருமணம். இந்த வருஷம் திருமணத்துக்கு முன்னாடியுமே யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்கள் லைஃப்பில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். நான் முதலே சொன்னேன், தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் எல்லாம் விட்டு விட்டு நடக்கும். நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதியிலையும் பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் உங்களுடைய education, under education, higher study ரெண்டுமே ரொம்ப நல்லாவே இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் கவர்மெண்டால் எனக்கு காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த வருஷத்தில் நிறைய இருக்குது. நீங்கள் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வருஷம் பண்ணுங்க. இந்த வருஷத்தில் எதிர்பாராத முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்கள் காரியத்தில் நீங்கள் பெருசாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வருஷத்தில் பெருசாக நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சுமாரான பலன். ஆக விட்டதை பிடிக்கணும் பெருசாக ஆசைப்படாதீங்க. நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸாக கொடுக்கும். இந்த வருஷத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கவில்லையே, வருமானங்கள் நார்மலாக தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை பெருசாக எக்ஸ்பாண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து கூடும், பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அரசியல் வாழ்க்கையில் நீங்கள் புகழ் அந்தஸ்து அடைஞ்சால் கூட எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உண்டு. ஆக நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளியும் பிரதானமாக வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. பைரவருடைய வழிபாடு, உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.